தமிழன்னைக்கு முதல் வணக்கம். தமிழ்நாட்டிலே பிறந்து தமிழால் வளர்ந்து தமிழால் உயர்ந்து தமிழ் சான்றோர்கள் கூடியிருக்கும் இந்த அவையிலே ஈபி குடும்பவர்கள் அன்பின் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைப்பு கடிகாரம் ஓடு முன் ஓடு. ஆம், இன்றைய காலகட்டத்திலே இளைஞர்களும் இள பெண்களும் ஒரு இலக்கை நோக்கி, ஒரு குறிக்கோளை நோக்கி ஓடிக்கொண்டேதான் இருக்கிறார்கள். ஓடியவர்கள் சரித்திரத்தில் இடம் பெறுகிறார்கள். நேரம் என்னங்க, அழகா என் தாத்தா வள்ளுவர் சொல்லியிருக்காரு, உரிய இடத்தையும் காலத்தையும் எவன் ஒருவன் சரியான வழியில் பயன்படுத்துகிறானோ இந்த உலகத்தையே தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளும் அழகாக சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன் உதாரணமா நம்முடைய நவீன சிற்பியான நம்முடைய கலைஞர் ஐயாவை கூறலாம். ஏனென்றால் அதிகாலையிலே எழ-, எழக்கூடிய பழக்கம் என்பது அவருக்கு இருந்திருக்கிறது. அதனால் தமிழகத்தில் ஐந்து முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறார் என்பது சாத்தியமாக இருக்கிறது. அது மட்டும் கிடையாதுங்க, திசைகள் நான்கு தான். ஆனா என் திசையிலும் சென்று பணியாற்றக்கூடிய ஆற்றல் படைத்தவர் நம்முடைய தலைமை பொறியாளர் அவர்கள். ஏன் அப்படின்னா எல்லா பேருமே நம்ம வந்து, ஆ, வருட பிறப்ப போய் சந்திப்பு பார்ப்போம். ஆனா ஐயா சொல்லிட்டாங்க, யாரும் வந்து சந்திக்க வேண்டாம். அப்ப நேரத்தை என்பது மிச்சப்படுத்துகிறார். அது மட்டும் கிடையாதுங்க, கலைஞருடைய நண்பர் கணபதி ஸ்தபதி எல்லாத்துக்குமே தெரியும். தமிழ் மொழியின் தமிழ் இனத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய திருவள்ளுவருடைய சிலை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தினமும் அவர் கடிகாரம் ஓடுவதற்கு முன்பு எழுந்து ஓடியதான் இந்த சரித்திரத்தில் என்பது இடம் பிடித்திருக்கிறார். அது மட்டும் கிடையாதுங்க, வாழ்க்கையில பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய மனித ஆயுட்காலம் எழுபது ஆண்டுகள். அது முப்பது ஆண்டுகள் பாத்தீங்கன்னா கல்வி, மருத்துவம், குடும்பம், பிள்ளை பிறகு இந்த மாதிரியே போயிருது. இருக்கக்கூடிய கடைசி பத்து ஆண்டுகள் நோய்வாய்ப்பட்டு என்ன செஞ்சிடறோம், இறந்து போயிடும். இருக்கக்கூடிய முப்பது ஆண்டுகள் வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபது நாட்கள், பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நாட்கள், இருக்கக்கூடிய ஐயாயிரம் நாட்கள் மட்டுமே ஒரு மனிதன் என்ன செய்கிறானோ வெற்றி தோல்விகளை தீர்மானிக்கக்கூடியது இந்த ஐயாயிரம் நாட்கள் மட்டும்தாங்க. அப்ப நேரத்தை யார் ஒருத்தங்க அதிகம் நேசிக்கிறாங்களோ கால விரயம் என்பது செய்ய மாட்டாங்க. மூணு மணிக்கு எழுந்தால் முனிவருங்க, நாலு மணிக்கு எழுந்தால் யோகிங்க, அஞ்சு மணிக்கு எழுந்தால் அறிஞருங்க, ஆறு மணிக்கு எழுந்தால் மனிதனுங்க, ஏழு மணிக்கு மேல இருந்தா எருமை மாடுங்க, எட்டு மணிக்கு மேல இருந்தா அந்த உலகத்துல வாழ என்னது வேஸ்ட்டுங்க. நம்முடைய இந்திரா காந்தி அம்மை உறங்குவதற்கு என்பது மூன்று மணி நேரம் தான் எடுத்துக்கொண்டிருக்கிறார். பண்டித ஜவஹர்லால் நேரு உறங்குவதற்கு மூன்று மணி நேரம் போதுமான இருந்தது. தாமஸ் ஆல்வா எடிசன் ஒரு கண்டுபிடிப்பு மற்றொரு கண்டுபிடிப்பு இடைப்பட்ட தூரம் என்பது போதுமான இருந்திருக்கிறது. அது மட்டும் கிடையாது, இந்த உலகத்தையே ஆள நினைத்த மாவீரன் நெப்போலியன் தன் குதிரையிலே உட்கார்ந்து உறக்கத்தை என்பது போக்கி இருக்காருங்க. ஒரு சின்ன ஒரு ஆஹ், அப்துல் கலாம் அவர்கள் சொன்ன ஒரு கதையை மட்டும் நான் சொல்லி நிறைவு செய்ய விரும்புறேன். ஒரு அடர்ந்த காடுங்க, ஒரு மழை சோறு என்ன செய்யுது, மழை பெய்யுது. சின்ன சின்ன பறவைகள் எல்லாமே இழந்துகள் இருக்கு. ஒரு சில பறவைகள் என்னது கூட்டத்தேடி பக்கத்துல இருக்க இடத்துல போய் தஞ்சம் அடைஞ்சிருது. இன்னொரு பறவைகள் என்பது அது கூட்டுக்கு பறந்து போயிருது. ஒரே ஒரு பறவை கழுகு மட்டும் மேகத்தை தாண்டி என்பது உயரே செல்கிறது. ஏன் அப்படின்னா மேகத்துக்கு மேல போயிட்டோம்னா அங்க மழை பொழிவே என்பது இருக்காது. அது போலதான் வாழ்க்கையில் நமக்கு பல்வேறு துன்பங்கள், துயரங்கள், தடைகள், இன்னல்கள் எல்லாமே வரும். அனைத்தையும் கடந்து கடிகாரம் ஓடுவதற்கு முன்பு எழுந்து ஓடினார் வாழ்க்கை என்பது நம்ம சரித்திரத்தில் இடம் பிடிக்க முடியும்.
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடின காலம் ஓடுவதில்லை. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி நிலவும். வாழ்க்கையில ஜெயிக்கணுமா? காலதாமதம் இருக்கக்கூடாது, மறதி இருக்கக்கூடாது, சுறுசுறுப்பா இருக்கணும். அச்சம் என்பது இருக்கக்கூடாது. நேரம் தவறுவதை கூட நேர்மை தவறியதாக தான் அர்த்தம் என்று கூறி வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கு விடைபெற்று செல்கிறேன். நன்றி, வணக்கம்.